எதுக்கு? ஆ ஹலோ மேடம், என் கூட போச்சு இன்னைக்கு. இன்னும் என்ன டார்கெட்? கூட வெங்காய கூடை, வெங்காய கூடை போய்விட்டது. சுஸ்காவின் கையில் மாட்டி. சுசுகா மட்டும் இல்லை, கேரக்கிட்டையும் மாட்டி. நீ அவளை கூப்பிடும்போது தெரியும்டி, ஏதோ கள்ளத்தனம் பண்ணுறதால கூப்பிடுறேன்ட்டு. கள்ள பிள்ளைல ரெண்டு பிள்ளை கள்ள பிள்ளைகளே கூடுறியா கூடையா சுஸ்கா அவ கூட கூட நல்ல கூட வெங்காய கூடை. அம்மா நான் யோசித்தேன், அந்த கூடையை கீழே வைக்கோமே, இந்த ரெண்டு தோஸ்தும் சேர்ந்து என்ன பண்ண போகுதுங்க அப்படின்ட்டு. நீ வெங்காய கூடை எடுத்துட்டு கூப்பிடுற இங்க வான்ட்டு பிச்சு போடுறதுக்கு. கள்ள பிள்ளை கேரா வேண்டாமா கூட சரி. என் க என் விரலையும் சேர்த்து பிடிச்சி போறடி கிறுக்கு பிள்ளை, என் விரலையும் சேர்த்து தூக்கிட்டு போற. போச்சு போச்சு, நீ கூட போச்சு, நீ கூட போச்சு, கோபு கூட போச்சு. கேரா வாங்கி கொடுமா, கேரா கூட வாங்கி கொடு. கூடையே கூடுறா கோபு, வந்து கூடையே வாங்கி கொடு, இந்த கூடையே வாங்கி கொடு, கூடையே வாங்கி கொடு. சுஸ்காட்ட வந்து
இதுக்கா
கூடையை எடுத்துட்டு வந்து நம்மளை கூப்பிடுறாடா. கேரா இல்லையா அம்கார?
என்ன இனிமே என்ன கூப்பிடாதீங்க சண்டே சண்டேல.
அப்போ நான் யாரை கூப்பிடுவேன்? உன்னை தான் கூப்பிடுவேன். கோபுக்குட்டி ஹெல்ப் பண்ணவான்ட்டு. நான் மீனாட்சியை கூப்பிட்டுக்கிறேன். காலையில் எனக்கு வீட்டில் வேலை இருக்காதா? ஆ உன் சேட்டையை பக்கம் வேலை எனக்கு. சுஸ்கா வேண்டாண்டி, வெங்காயம் கூட்டுடி, ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கலாம். பாப்பாக்கு கேரட்டு பொட்டேட்டோ போட்டு வைக்க கொண்டா. நான் உனக்கு தான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு யூஸ் பண்ண மாட்டா. கொடு. போச்சு போச்சு. பா அப்பா அப்பா அங்கே பாரு, யார் வரன்ட்டு வாசல்ல. வாசல் யார் வர பாரு. அப்பாவா? அப்பா பைக் போதா பாரு. அப்பா அப்பா சீக்கிரம் வாங்கம்மா. அப்பா அப்பா அந்த நிற்காங்க பாரு பாரு பாரு. அப்பா கீழே போட்டுரு வந்தாச்சு. அப்பா வந்தாச்சு, கீழே போட்டுருமா. அப்பா வந்தாச்சுமா. அங்கே பாரு, கீழே போட்டுரு போட்டுரு. ஆ கள்ள நாய் போட்டு போட்டு. அப்பா வந்தாச்சு. பா அப்பா அந்த சுசுகா என்ன பண்ணுறான்னு பாருங்கம்மா. ஆமாம் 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 ஆமாப்பா சரிதான்ல? ஆ ஆ வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆமாம் ஆமாம், அந்த ஓரமாக அந்த கதை ஓரம்னு பாருங்க. சுஸ்கா தான் கூட எடுத்து ஆட்டம் வந்தாச்சு வந்தாச்சு. அப்பா வந்தாச்சு. கழுத கழுத. அப்பான்னா பயம் இருக்குல்ல, இவ்வளோ பயம் இருக்குல்ல.
ஓடிடு ஓடிடுண்ணே, தோசை சாப்பிட்டு ஓடிடு. தோசை சாப்பிட்டியா? ஆ, அந்த பிள்ளைய பாரு, துணியை எடுத்து கீழே போட்டு அதுக்கு தோசையை முடிச்சு வச்சுக்கோ. உங்கள் உங்கள் அம்மா மீனாட்சி, தங்க மீனாட்சி. மீனும் தோசை சாப்பிட்றா கேரா சுகா. மீனு மீனு தோசை. என்ன சுகம் மீனம்மாக்கு? வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு, ஐயோ வந்துட்டு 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 வந்துட்டு. கிளி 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 கூப்பிடு பாருங்க.